அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மறுமை நாள் நெருங்கும் பொழுது மக்களின் உள்ளங்களில் எழுகின்ற பேராசையின் காரணமாக கஞ்சத்தனம் ஏற்பட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, Hadhees எண் ஏழாயிரத்து அறுபத்தி ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும் என்பதை விளக்கும் விதமாக பல்வேறு அடையாளங்களை அண்ணலம் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அவற்றுள் ஒன்றாக மக்களின் உள்ளங்களில் ஏற்படுகின்ற பேராசையின் காரணமாக அவர்கள் கஞ்சத்தனம் உடையவர்களாக மாறிவிடுவார்கள் என்ற ஒரு அடையாளத்தையும் தெளிவுபடுத்துகிறார்கள். தம்மிடம் இருக்கக்கூடிய பொருளை பிறருக்கு கொடுப்பதால் தமது செல்வத்தின் அளவு குறைந்து விடும். எனவே நம்முடைய செல்வத்தை நாமே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இன்னும் அவற்றை அதிகரிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டுமே தவிர அவற்றை இழந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் அவர்களுடைய உள்ளங்களில் மிகைத்து அந்த செல்வத்தின் மீது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பேராசை அதிகரித்து அதன் விளைவாக அவர்கள் தங்களுடைய செல்வத்தை யாருக்கும் கொடுக்காத கஞ்சத்தனமுடையவர்களாக மாறி விடுவார்கள் என்பது இந்த உபதேசத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அன்பிற்குரியவர்களே, யுக முடிவு நாளுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்களால் சொல்லப்பட்ட அடையாளங்களில் இதுவும் ஒன்று என்பதை புரிந்து நம்முடைய உள்ளத்திலிருந்து கஞ்சத்தனத்தை அகற்றி, எப்பொழுது நாம் இந்த உலகத்தை விட்டு செல்வோம் என்று தெரியாது, எனவே மறுமைக்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம் என்ற நல்லெண்ணத்தை உள்ளத்திலே தாங்கியவர்களாக தாராளமாக பிறருக்கு செலவழிக்கக்கூடியவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.